கற்று கறவை கணங்கள் பல கறந்து கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருச்செய்யும். குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடிய புற்றரவல்கொள் புனமயிலே போதராய். சுற்றத்து தோழிமாரெல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்ல பெண்டாட்டி நீ எற்றுக்குறங்கும் பொருளேலுரெம்பாவாய். எற்றுக்குறங்கும் பொருளேலுரெம்பாவாய். பொருளேலுரெம்பாவாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.